ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சிஷாவல்லியின் விஞ்ஞான சம்ஹிதை குரு சிஷ்யனுக்கு இடையே உள்ள இணைப்பு, இந்த இணைப்பால் விளையும் கல்வி ஆகியவற்றை பற்றி விளக்குகிறது. உலகியலான கல்வியுடன் இதயத்தை பண்படுத்துவதன் மூலம் பெறப்படும் ஆத்தியாத்மிக கல்வியையும் சேர்த்து பெறுவதன் முக்கியத்துவத்தை அது வலியுறுத்துகிறது. இந்த சம்ஹிதை ஒருவரது வாழ்க்கையில் நடந்து கொள்ளும் முறையை பற்றி சில அத்தியாவசியமான போதனைகளையும் வழங்குகிறது. எல்லையற்ற ஆசைகள் மற்றும் அர்த்தமற்ற ஏக்கங்களால் பீடிக்கப்பட்டுள்ள மனித குலத்திற்கு சம்ஹிதையில் உள்ள புனித கட்டளைகள் கலங்கரை விளக்கங்களாக ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றன. சத்தியத்தை பேசு, தர்மத்தை கடைப்பிடி, அக்கறையுடன் அறிவை வளர்த்துக்கொள், தீய செயல்களை செய்யாதிரு, உன்னதமான செயல்களை செய், சமுதாயத்தில் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்துவதற்கு சமூகம் வகுத்துள்ள விதிமுறைகளை மிகுந்த கவனத்துடன் மதித்து நட, கிரகஸ்த தர்மப்படி உன்னால் இயன்ற அளவு தான தர்மங்கள் செய், பெரியோர்களுக்கு கீழ்ப்படிந்து பயபக்தியுடன் நடந்து கொள், உன் கடமைகளிலும் உனது உற்றார் உறவினர் சக மனிதர்கள் ஆகியோருடனான உறவுகளிலும் மிகுந்த விழிப்புடன் செயல்படு ஆகியவையே இந்த கட்டளைகளாகும். தெய்வீக அருளுரை நவம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. ஆசிரியர்கள் நாட்டின் வழிகாட்டிகள். ஒளிமயமான எதிர்காலத்திற்கான ராஜபாட்டையை அவர்களே அமைக்கிறார்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.